வணக்கம் தோழர்களே. கருத்தியல் கோழைகளின் கடைசி ஆயுதம் வன்முறை, அராஜகம், அவதூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் கருத்தியல் கோழைகளாக இருக்கக்கூடிய இந்த சனாதனத்தை பேசக்கூடிய bjp ஆர் எஸ் எஸ் சங்கிகளும் அவர்களுக்கு வாழ்பிடிக்கின்ற அர்ஜுன் சம்பத் போன்ற எடுபடிகளும் மாற்று சித்தாந்தம் உடையவர்கள் வைக்கின்ற எந்த ஒரு நியாயமான கருத்துக்களுக்கும் பதில் சொல்ல முடியல, பதில் சொல்றதுக்கு அவங்களுக்கு கையால் ஆகல, அந்த அளவு வக்கத்த நிலைமையில இருந்தாங்க அப்படின்னாக்கா உடனடியாக அந்த மாற்று கருத்து தெரிவித்தவர்களை அச்சுறுத்துவது, அவர்கள் மீது அவதூறு பரப்புவது, இந்த மாதிரியான கேடுகட்ட இழிவுத்தனமான வேலைகளை தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு இழிவுத்தனமான வேலையை தான் இந்துக்களின் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சொல்லிக்கொண்டு ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிற நம்மளுடைய வெத்து வேட்டு பையன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் பொது மேடையில, அதுவும் ஊரே பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு டிவி விவாத நிகழ்ச்சியில கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம சகோதரி மதிவதனி அவர்களை வந்துட்டு அடிக்கிறதுக்கு பாய்ஞ்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாம அர்ஜுன் சம்பத்தே ஒரு எடுபடி, அந்த எடுபடிக்கு எடுபடி வேலை பார்க்கக்கூடிய அவனுடைய அடியாட்கள் என்ன பண்றானுங்கனாக்கா மதிவதனியை நோக்கி செருப்பெல்லாம் தூக்கி காட்டுற அளவுக்கு ரொம்ப கேடுகட்டத்தனமான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பற்றிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில முதல் ரவுண்ட்ல எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை வச்சாங்க. அதே போல தங்கை மதிவதனியும் தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாவே வச்சாங்க. அதுல குறிப்பாக மதிவதனி கேட்ட கேள்வி என்ன, இந்த நாட்டுல யாருங்க வளர்ந்திருக்கிறாங்க, யார் வளர்ந்திருக்காங்கன்னு முதல்ல தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அருந்ததி ராய் அவர்களை கோடிட்டு காட்டிய ஒரு உதாரணம். அதாவது இந்த நாட்டை விற்கிற ரெண்டு பேரும் இந்த நாட்டை வாங்குற ரெண்டு பேரும் தான் இந்த நாட்டுல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, வேற யாருமே இங்க வளர்ச்சி அடையல அப்படின்றத அருந்ததி ராய் சொன்ன ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கூடவே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியிலும் சரி, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி காலத்திலும் சரி, பார்ப்பனர்கள் தான் வளர்ந்து கொளுத்து இருக்கிறாங்க அப்படின்றத மிக துல்லியமாக பேச ஆரம்பிச்ச உடனே நம்முடைய அர்ஜுன் சம்பத் வந்து எவ்வளவு வேணாலும் திட்டுனாலும் கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு சூடு சொரணை எதுவுமே வராது. ஆனா இவனுடைய பார்ப்பன விசுவாசத்துக்காக பார்ப்பனன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதுக்காகவே இவனுக்கு கோபம் பொத்துட்டு வருது. நான் இது வரைக்கும் அர்ஜுன் சம்பத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்லிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். ஆனா சமீபத்துல இவன் பண்ண அந்த டிவி விவாத நிகழ்ச்சியில, அதாவது மாற்று கருத்து வைக்கக்கூடிய ஒரு சிறு பெண்ணை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கருத்துக்களை கேட்கறதுக்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத, ஒரு எதிர்கருத்துக்களை எதிர்கொள்வதற்கு தைரியம் இல்லாத இந்த மாதிரி அடிமை பையன் அர்ஜுன் சம்பத் எல்லாம் இனிமே அண்ணன் சொல்றதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஜென்மமா இருந்துட்டு இருக்கிறாரு. நீங்க சனாதானத்துக்கு வாழ் பிடிச்சிட்டு போய் நீங்க முதல்ல அர்ஜுன் சம்பத் யாருன்னு நம்ம வெளிப்படையே பல தடவை பேசி இருக்கிறோம். யாரா இருந்தாலும் உடம்பு சரியில்லாத இருக்காங்க, அவங்க வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, மருத்துவமனையில சிகிச்சை இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், உடம்பு பார்த்துக்குங்க, சீக்கிரம் சரியாயிடுவீங்க, திரும்ப எங்களோட வந்து பேசு, இப்படிதானே சொல்லுவோம். ஆனா இந்த அர்ஜுன் சம்பத் சாக கிடக்கிற சாமியார்கிட்ட போயிட்டு ஐயா எனக்கு இஸ்லாமியர்களால ஆபத்து இருக்குது, அதனால எனக்கு வந்துட்டு ஒரு வீடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சாக கிடக்கிற மனுஷன் பிச்சை வாங்கின ஒரு கேடுகட்ட இழிபிறவி இவன்லாம் போயிட்டு மதிவதனி போன்ற ஒரு சித்தாந்தத்துக்காக எந்த நேரமும் நின்றுட்டு இருக்கிற தன்னுடைய கொள்கைகளை எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் எவ்வளவுதான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாற்று கருத்து பேசக்கூடிய பெண்கள்ல அக்கா சுந்தரவழி ஆகட்டும், அக்கா அருள்மொழி ஆகட்டும், மணியம்மை, மதிவதனி, அக்கா ஜோதிமணி போன்றவர்கள்லாம் ஏகப்பட்ட அவதூறுகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அத்தனை அவதூறுகளையும் இழி சொற்களையும் தாங்கிக்கிட்டு இவர்கள் இவருடைய கருத்துக்கள்ல கொஞ்சம் கூட மாறாம களமாடிட்டே இருக்காங்க. அதுல தங்கை மதிவதனி இவ்வளவு சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நுட்பமான தர்க்கங்களை வைக்கிறது இவர்களால பொறுத்து கொள்ள முடியல. அதுலயும் அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு இந்த சங்கி பயல்கள் செருப்பை காட்டின உடனே தங்கை மதிவதனி கொடுத்த பதிலடி தான் சரியான பதிலடி. நீங்கள் செருப்பை காட்டி அரசியல் செய்பவர்கள், நாங்கள் புத்தகத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவர்கள் சொல்லிட்டு மிக தெளிவாக ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு பதிலடியே போதும் அர்ஜுன் சம்பத் வகைராக்களுக்கு சரியான அவனுக்கு செருப்பை தான் எடுத்தானுங்க, தன்னுடைய பதிலால சரியான செருப்படியை கொடுத்திருக்கிறானுங்க இவனுங்க. அதாவது என்னன்னாக்கா, டே புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடான்னு சொல்லாம முதல்ல நீங்களே படிங்கடா அப்படின்றத சங்கி பயல்களுக்கு மிக தெளிவாக பாடம் எடுத்திருக்காங்க தங்கை மதிவதனி அவர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, இந்த மாதிரியான கருத்தியல் கோழைகளை ஒரு டிவி விவாத நிகழ்ச்சிக்கு ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பினாக்கா கருத்தியலா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர்களை கூப்பிட்டு விவாதம் பண்ணாக்கா அது ஆரோக்கியமா இருக்கும். இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரியான கருத்தியல் கோழைகள் சங்கிகளை கூட்டிட்டு வந்து நீங்க விவாதம் நடத்துனீங்கனாக்கா அது எந்த இடத்துல இந்த மாதிரி அநாகரிகமாக தான் போய் முடியும் அப்படின்றத இந்த மாதிரியான விவாத நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஊடகவியலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இதே மாலை முரசு தொலைக்காட்சியில தான் வெளிப்படையா தெரியும் அக்கா சுந்தரவல்லி அவர்களை வந்துட்டு எந்த அளவுக்கு இழிவாக ராம ரவிக்குமார் அவன் எந்த அளவுக்கு அநாகரிகமா பேசினான்றது தெரியும். அதே போலவே அக்கா ஜோதிமணி அவர்களை எந்த அளவுக்கு ஊடக விவாதங்கள்ல கரு.நாகராஜன் அவதூறு கிளப்பனா அப்படின்றது தெரியும். அக்கா மணியம்மை அவர்களையும் இதே போலதான் இழிவுபடுத்துனாங்க ஊடகங்கள்ல. அது இப்பொழுதும் தங்கை மதிவதனி அவர்களையும் குறிவைத்து தாக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாங்கி கொண்டு இவர்கள் களத்தில் நின்று கொண்டு போராடுறாங்கனாக்கா இவர்களுக்கு எல்லாருமே ஆதரவா இருக்க வேண்டிய தருணம் அப்படின்றது எல்லாம் வெளிப்படை தெரியுது. அதை விட முக்கியம் நடக்க அர்ஜுன் சம்பத்துடைய இந்த இழிவான செயலுக்கு இந்த அர்ஜுன் சம்பத் சொல்றாங்களே, நாங்க இந்துக்களுக்காக நிக்கிறோம், இந்துக்களுக்கு அர்ஜுன் சம்பத் என்னைக்கு இந்துக்களுக்காக நிக்கல. ஏன்னா முக்கியமான விஷயம் மதிவதனி பேசும்போது ஓபிசி ரிசர்வேஷன் பத்தி எல்லாம் பேச வரும்போது அந்த பேச்சுக்களை தடுத்து நிறுத்துற வேலையை தான் பார்த்தாங்க. ஆஹ் முக்கியமா அர்ஜுன் சம்பத் வந்து பார்ப்பன இந்துக்களுக்காக தான் துடிப்பாரே தவிர அர்ஜுன் சம்பத் எங்கேயுமே போயிட்டு ஆஹ் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி இந்துக்களுக்காக என்னைக்குமே அவன் வந்துட்டு குரல் கொடுக்கவே மாட்டான். எந்த நேரமும் பார்ப்பனர்களுக்கு வாலாட்டி கொண்டிருக்கின்ற இந்த பார்ப்பன அடிமை நாய அர்ஜுன் சம்பத் என்னதான் தன்னை இந்துக்களின் முதல்வன் சொன்னாலும் அவன் பார்ப்பன இந்துக்களுக்கு முதல்வராக எப்பொழுதும் அவன் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது இந்து முன்னணியே பல தடவை சொல்லிடுச்சு. இப்படி இருக்கும்போது அர்ஜுன் சம்பத் போன்ற கேடுகெற்ற இந்த ஜந்துக்கள் வந்துட்டு இனிமேலும் இவர்கள் வாழ ஆட்டக்கூடாது. எல்லாத்தோட முக்கியம் இந்த மாதிரி அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொண்ட இந்த அயோக்கிய பையன் அர்ஜுன் சம்பத்தை கண்டிப்பாக தங்கை மதிவதனிடம் பகிரங்க மன்னிப்பும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல?
அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைடுல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.